அனைவருக்கும் வணக்கம். நான் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன் அப்படிங்கிறதுனாலையும் சாகித்ய அகாடமி விருது பெற்ற அப்படி இருக்கக்கூடிய வைக்கம் பஷீரோட நூலை பேசுறதுனாலையும் இரவுல தான் படிச்சேங்கிறதுனாலையும் கருணை அடிப்படையில் கூடுதலாக 2-3 நிமிடங்கள் போனால் தவறு இல்லைங்கிற கொடுக்கணுங்கிற வேண்டுகோளோட பேச்சை தொடங்குறேன். அப்புறம் இவர் ஒரு கவிதையை சொல்லி தான் இப்போ முடிச்சுட்டு போனார். வரையறைக்குள் தான் வாழணுமான்னு கேட்டு போயிருக்காரு. சில பேர் அப்படி விதிமுறைகளை மீறலாங்கிற இதோட இன்னைக்கு மேடையில் இன்னைக்கு பேசுகிற எல்லா புத்தகங்களும் சிங்கம் மாதிரியோ சிறுத்தை மாதிரியோ பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஆட்டுக்குட்டியோடு நான் வந்திருக்கேன். ஒரு ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஆட்டுக்குட்டியை பற்றி பேசாமல் எப்படி இந்த நாளை நிறைவு செய்வதுன்னு எனக்கு தெரியலை. ஆனால் இது கசாப்பு கடைகளில் இருக்கக்கூடிய ஆட்டுக்குட்டியாக இல்லாமல் இயேசுவின் தோளில் கிடந்த ஒரு ஆட்டுக்குட்டியை போல ஒரு பாத்துமாவின் ஆடு என்கின்ற இந்த குறு நாவல் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எப்படி சொல்கிறது, கதைன்னு எனக்கு பெருசாக இதில் என்ன சொல்லிட முடியும்னு எனக்கு தெரியலை. ஏன்னா இயல்பாக நடக்கக்கூடிய விஷயங்கள். அப்புறம் ஒரு எழுத்தாளனை வெளியில் பார்க்குறதுக்கும் வீட்டில் அவனுடைய வாழ்வியலை பார்க்குறதுக்குமான வித்தியாசம் இருக்குல்ல. அப்படி வைக்கம் பஷீரை பற்றி நம்ம யோசிக்கிறதுக்கும் அவர் அவருடைய சொந்த வாழ்க்கையை நடந்த ஒரு விஷயத்தை எழுதுறதுக்குமான வித்தியாசத்தை படிக்கும்போது காலங்காலமாகவே எழுத்தாளனுங்கிறவன் கஷ்டத்தில் தான் இருக்கணுங்கிறது விதி போல, அது அந்த காலத்தில் தர்மி தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இது இருந்தது. அப்புறம் எல்லோருக்கும் ஞாயிற்றுக்கிழமை மதியத்தில் பசியை தரக்கூடிய அந்த ஆட்டினுடைய சுவைங்கன்னா நமக்கு பசியை பற்றி பேசுகிறோம், ஆடை பற்றி. ஆட்டினுடைய பசி எப்படி இருக்குது, ஆடு என்ன சாப்பிடுதுங்கிறத இதில் எழுதுறாரு. சிலருக்கு மட்டும் ஏன் கவிதை வருது, சிலருக்கு மட்டும் ஏன் எழுத்து வருதுன்னு எனக்கு ரொம்ப நாளாக சந்தேகம் உண்டு. எல்லோரும் இந்த மண்ணில் தான் இருக்கோம், எல்லாருமே தமிழ் படிக்கிறோம். ஆனால் சிலருக்கு மட்டுமே அது சாத்தியப்படுது. ஏன்னா ஒருவேளை எனக்கு இந்த கதையில் அதுக்கான ஒரு சின்ன இது கிடைச்ச மாதிரி என்னன்னா, அவர் அந்த பாத்துமாவினுடைய ஆடு அவர் வீட்டில் இருக்கக்கூடிய அவர் எழுதிய பால்யகால சகியை சாப்பிட்ருக்கோம். மிகப்பெரிய புரட்சிகளை ஏற்படுத்தின சப்தங்கள்ங்கிற புத்தகத்தை சத்தமே இல்லாமல் அந்த ஆடு சாப்பிட்டுட்டு இருக்கோம். அவர் மிக ரொம்ப பகடியான கதை தான். அதெல்லாம் சாப்பிடும்போது அமைதியாக பார்த்துக்கிட்டே இருந்தவர் தன்னுடைய போர்வையை சாப்பிட தொடங்கும் போது சொல்கிறாரு, அதை சாப்பிட்றாத, அதுக்கு 100 ரூபா விலை, எனக்கிட்ட இதுக்கு வேற பிரதி வேற இல்லைங்கிறாரு. கொஞ்சம் பொறுத்து எனக்கிட்ட வேற புத்தகங்கள் இருக்குது, அதை வேணா நான் உனக்கு தரேன் அப்படிங்கிறாரு. அப்போது ஒரு ஆட்டுக்குட்டி புத்தகங்களை சாப்பிட்டுக்கிட்டு ஒரு எழுத்தாளனுடைய புத்தகங்களை சாப்பிட்றத எழுத்தாளன் அந்த வறுமையில் எப்படி கையை கட்டி நின்று பார்க்குறாங்கிறது. இன்னொன்று, இந்த கதையை இப்போ என்ன எழுத சொன்னீங்கன்னா அவ்வளவு சோகத்தை பிழிஞ்சு என்னால் எழுதிட முடியும். இந்த கதை முழுக்க நம்ம அப்படி ஒரு வாழ்வியல் தான், அது சோகமான வாழ்வியல் தான். ஆனால் அதை ஒரு யதார்த்தத்தில் ஒரு ஒரு இயல்பா பகடியா ஒரு ஒரு எழுத்தாளன் இவ்வளவு தூரம் எழுதியிருக்காரு அப்படிங்கிறது எவ்வளவு நேர்மறையான எண்ணம் கொண்ட ஒரு எழுத்தாளராக இருந்தால் மட்டும்தான் அந்த மாதிரி ஒரு கதையை கொடுத்துட முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். கதாபாத்திரங்கள்னு பார்த்தீங்கன்னா பஷீர், அவர் கூட பிறந்தவங்க, அவரோட மனைவிமார்கள், அவரோட கூட பிறந்த தங்கச்சிங்க, அவரோட கணவன்மார்கள், குழந்தைகள், இதுதான் கதைக்களம். இல்லாமல் கொஞ்சம் கோழி, ஒரு ஆடு.
இந்த கதை முழுக்க எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, கதையாக சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் 100 பக்கம்தான் இருக்குது, படித்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு சுவாரஸ்யமான விஷயங்கள், நம்ம சின்ன வயசில் நடந்ததெல்லாம் நமக்கு ஞாபகப்படுத்துகிற மாதிரி. இவருக்கு அடுத்து ஒரு தம்பி இருப்பார். அவருக்கு பிறப்பிலேயே கால் ஊனமாக இருக்கும். அவர் வந்துட்டு அதை ஒரு பெரிய அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு இவரை கன்னத்தில் அடித்து அடித்து, என் பையன் நீ தூக்கிட்டு வா, என் புத்தகத்தை தூக்கிட்டு வா. ஏன்னா இயல்பாக அந்த குழந்தைக்கு வந்து அம்மாக்கள் இல்லை பள்ளிக்கூடத்துல எல்லாம் ஒரு சப்போர்ட் அதிகமாக கிடைக்கும் இல்லையா, அந்த இதை வந்து இவர் அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு தன்னோட அண்ணனை அப்படி இது பண்ணுவார். பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு ஒரு நாள் பஷீர் ஓங்கி ஒரு அறை விடுவார். அதில் போய் அவர் சுருண்டு விழுந்துருவார். விழுந்த உடனே அந்த அவர் எந்திரிச்ச உடனே கேட்பார், அண்ணா உங்கள் பையன் நான் சேர்த்து தூக்கட்டுமான்னு கேட்பார். உன் சுமையை நீ சுமந்தா போதும் அப்படின்னு. எனக்கு இது படிக்கும்போது என்னோட சின்ன வயசு ஞாபகம் இருந்தது. என்னை விட எங்கள் அக்கா 4 வயசு பெரியவங்க. எங்கள் அக்காவை பேர் சொல்லி தான் கூப்பிடுவோம் வீட்டில் இருந்த வரைக்கும். ஒரு நாள் எங்கள் அக்காவோட ஃப்ரெண்டு வந்தாங்க. எங்கள் அக்காவோட ஃப்ரெண்டு முன்னாடி எங்கள் அக்காவை பேர் சொல்லி நான் கூப்பிட்ட உடனே அந்த அக்கா வந்துட்டு, என்ன உன்னை வந்து உன் தங்கச்சி பேர் சொல்லி கூப்பிடுறான்னாங்க. போனதுக்கப்புறம் எங்கள் அக்கா விட்ட ஒரே அறை தான் இன்றைக்கி வரைக்கும் அக்காங்கிற பேர் தான் எனக்கு வரும். அதை தாண்டி இப்போவும் பேர் கூட எனக்கு சொல்ல பயமாக இருக்கும். வாங்கின அடி எப்படி யாரோ சொன்னாங்களே செவியில் அறை வந்து சொன்னது மாதிரின்ற மாதிரி அப்படி ஒரு அறை அது. அதே யுத்தியை தான் நான் என் தங்கச்சிக்கிட்ட பயன்படுத்தினேன். என்னைய பேர் சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருந்த தங்கச்சிக்கு ஒரே அறை தான் இன்னைக்கு வரைக்கும் தங்கச்சி அக்கான்னு தான் கூப்பிடுறான். அப்படி நம்முடைய பால்யத்தை, அப்புறம் சின்ன வயசில் வசதியாக இருந்த ஒரு வீட்டில் நெய்யும் சீனியும் எடுத்து போட்டு சாப்பிட்ற ஒரு குழந்தை, இப்படி நிறைய விஷயங்களை சின்ன சின்னதாக இருந்தாலும் நிறைய விஷயங்களை சொல்லக்கூடியதாக ஒன்று. அப்புறம் எனக்கு இதில் ரொம்ப பிடிச்சிருந்த ஒன்று என்னென்னா, ஒரு எழுத்தாளராக இவர் உட்கார்ந்துருக்காரு. இந்த புத்தகம் எழுதும்போது 1954, இவருக்கு திருமணமாகலை. எதிர்த்தாப்புல இருக்க ஸ்கூலுக்கு வந்து பிள்ளைங்கள்லாம் போகும்போது, பருவ வயதை அடைந்த பெண்கள் எல்லாம் போகும்போது இந்த பக்கம் திரும்பி பார்த்துக்கிட்டே போகும்போது இவருக்கு ஒரே இது, நம்மளை தான் பார்க்குறாங்க அப்படின்ட்டு. அப்போ சொல்கிறாரு, அவங்க என்ன பேசிக்குவாங்கன்னு நான் வந்து ஒரு கற்பனை செஞ்சு பார்க்குறேன். என்னோட கற்பனை எப்படி இருக்குது அப்படின்னா, ஒருத்தி சொல்கிறா, அந்த சாய்வு நாற்காலியில் சாஞ்சு கிடக்கிறவர் யார் தெரியுமா? அதுக்கு இன்னொரு மான்விழியால், இவரே பேர் வைக்கிறாரு, ஏன்னா பேர் தெரியல, யாரோ போகிறாங்க. மான்விழியால் சொல்கிறா, பின்னே எனக்கா தெரியாது, புகழ்பெற்ற சாகித்ய வித்வான் வைக்கம் முகமது பஷீர். இதெல்லாம் இவர் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கு. அடுத்து இன்னொரு பொண்ணு சொல்கிறா, நான் என்னோட ஆட்டோகிராஃப் புத்தகத்தில் அவர்கிட்ட இருந்து கையெழுத்து வாங்குவேன் அப்படின்னு சொல்கிறா. இருக்க முடியாது, இவர் வந்து வைக்கம் பஷீராக இருக்க முடியாது, அந்த வீட்டை பார்த்தீங்களா, இவ்வளோ மோசமான வீட்டில் ஒரு சாகித்ய அகாடமி எழுத்தாளர் எப்படி இருப்பார் அப்படின்னு. இல்லை இல்லை இது அவரே தான் அப்படின்னு. இப்படி ஒரு பிம்பம் இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் அந்த பிள்ளைங்க எல்லாம் வீட்டை நோக்கி வருது. இவர் வந்து பேனா எடுக்கலான்னு போறாரு, ஆட்டோகிராஃப் போடலான்னு. அந்த பொண்ணுங்கெல்லாம் வந்தவங்க நேராக இவரை பார்க்காம அவங்க அம்மா கிட்ட போகிறாங்க. போய் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருக்காங்க, காசு கொடுக்குறாங்க, அந்த பழங்களை கொண்டு வந்து அவங்க கொடுக்குறாங்க. அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சாம்பை காய்களா அதை அந்த பழங்களை கொடுக்குறாங்க, அதை வாங்கிக்கிட்டு போகிறாங்க. உடனே இவர் போய் கேட்கிறாரு, அந்த பொண்ணுங்க எதுக்குமா வந்தாங்க? இப்போ அவருக்கு அங்கே பேனாவை எடுக்க போகலான்னு நினைக்கிறப்போ ஒரு எண்ணம் வருது, வந்து கொஞ்ச நேரம் நிற்கட்டும், நம்ம ஒரு பெரிய எழுத்தாளர் கொஞ்சம் நின்று கையெழுத்து வாங்குவோம்னு நினைக்கிறாரு. அவங்க வந்து காசை கொடுத்து பழங்களை வாங்கிட்டு போன உடனே அப்பதான் அவருக்கு புரியுது, இத்தனை நாளாக இந்த பொண்ணுங்க நம்மளை பார்க்கல, அந்த மரத்துல காய்த்து கிடந்த பழங்களை பார்க்குறாங்க அப்படின்னு. நேற்று போகன் சங்கர் ஒரு வார்த்தை சொன்னார், நான் வீட்டுக்கு போகிற வரைக்கும் நினச்சி சிரிச்சுக்கிட்டே இருந்தேன். என்ன சங்கர்னு சொன்னால் யாருக்கும் தெரியாது, போகன் சங்கர்னு சொன்னதான் தெரியும், அப்படி சொன்னாலும் தெரியாது நிறைய பேருக்கு அப்படின்னாரு. ஒரு எழுத்தாளனுக்கு தன் மேலே எந்த யாராக இருந்தாலும் அது இருக்கும் போல, தன்னை அப்படி ஒரு நினச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பொண்ணுங்க வரும்போது அவங்களுக்கு எட்டனாக்கு எத்தனை காய் கொடுத்த, இனிமேல் அவ்வளோ கொடுக்காத, 10 கொடு போதும்னு சொல்லிடுவார். அவங்க என்னைய பார்க்க வரல, அவங்களுக்கு 10 காய் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிடுவார். அந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் அவர் ரொம்ப பகடியாக ரொம்ப இயல்பாக எழுதும்போது நல்லா இருக்கு. அப்புறம் அந்த ஆட்டுக்குட்டி கரு கன்சீவ் ஆயிருக்கு அப்படின்ன உடனே, அப்படியா எனக்கு அது தெரியவே இல்லை, அதை பார்த்தா தெரியவே இல்லை, இவருக்கு பதட்டமாயிடுது. அப்போ இவர் ஏதாவது சொல்லலாம்னு நினைக்கிறாரு. திருமணமே ஆகலை, உனக்கு என்னடா தெரியும் பிரசவத்தை பற்றின்னு என்னை கேட்டுருவாங்களோன்னு எனக்குள்ள அவ்வளோ பயமாக இருக்குது, ஆனால் பாவமாகவும் இருக்குது. அந்த ஆட்டுக்குட்டி பிரசவிச்சு அந்த குட்டி போட்டதுக்கப்புறம் அந்த அந்த குட்டிக்கும் அந்த குட்டிக்கிட்டேருந்து அந்த தாயாட்டுக்கிட்டேருந்து எப்படி குடும்பமே பால் திருடுது. சரி, இவ்வளோதான் கதையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை அவர் சத்தமே இல்லாமல் சொல்லியிருக்காரு அழுத்தமாக. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி இருக்கக்கூடிய குடும்பங்களில் பெண்களுடைய உணவு அப்படிங்கிறது வெறும் அந்த மரச்சீனி கிழங்கை வந்து காய வச்சு அரைச்சு அதோட தேங்காய் துருவலும் உப்பும் மட்டுமே போட்டு சாப்பிட்டு, அப்புறம் அவங்க குடிக்கக்கூடிய காஃபியில் பால் இல்லாமல், டீயில் வந்து பால் இல்லாமல், சர்க்கரை இல்லாமல் குடிக்கக்கூடிய அந்த வீட்டில் ஆண்களுக்கும் குழந்தைங்களுக்கும் மட்டும்தான் வந்து நெல் சோறு. பெண்கள் அவ்வளவு வேலை செஞ்சாலுமே அவங்களுக்கு உணவாக இது மட்டும்தான் இருக்குது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இது ஒரு பக்கம். இன்னொன்று, இவ ஒரு வீட்டுக்கு மூத்த ஆள், அவர் ஒரு எழுத்தாளராக இருக்கார், அவருக்கு என்ன வருமானம் வரும் இதெல்லாம் எதுவுமே தெரியாமல் எப்போ பார்த்தாலும் காசு மட்டுமே கேட்டுக்கிட்டு இருக்க ஒரு குடும்பம் அவர்கிட்ட. எனக்கு 5 ரூபா கொடு, எனக்கு 10 ரூபா கொடு, அதை கொடு இதை கொடுன்னு. ஒரு நாள் அவருக்கு ஒரு பெரிய பார்சல் வருது, 10 புத்தகம் வருது. வந்த உடனே குடும்பமே வந்து பக்கத்தில் நிற்கிது. நின்ன போது ஒன்றும் இல்லைம்மா, புக்கு தான் வந்திருக்கு, எனக்கு ரைட்டர்ஸ் காப்பியாக ஒரு 10 காப்பி அனுப்பியிருக்காங்கன்னு அவர் சொல்கிறாரு. உடனே தம்பி, அவங்க அம்மா அப்பவும் காசு கேட்குறாங்க. தம்பியை கூப்பிட்டு சொல்கிறாரு, 9 இதில் வந்து ஒரு காப்பி மட்டும் எனக்கு போதும், 9 காப்பியை விற்றுட்டு காசு எடு, எனக்கு பணம் கொடுன்ன உடனே அவன் கேட்குற ஃபஸ்ட்டு கேள்வி, அண்ணன் ரைட்டர் அது இதெல்லாம் இல்லை, எனக்கு எவ்வளோ கமிஷன் கொடுப்பேன்னு கேட்குறான். அவர் சொல்றாரு, இந்த 9 புத்தகத்தை இந்த உள்ளூர்ல வித்துட்டீன்னா ஒரு புத்தகத்துக்கான விலையை நீ எடுத்துக்க அப்படின்னு. வீட்டுக்குள்ளேயே நடக்கக்கூடிய சின்ன சின்ன குடும்ப அரசியல், சின்ன சின்ன பிரச்சனைகள். அப்புறம் அம்மா வந்து பணம் கேட்டுட்டு இது அக்காவுக்கு தெரிய வேணாம், தங்கச்சிக்கு தெரிய வேணாம், தங்கச்சி வந்து பணம் கேட்டுட்டு இது அந்த அக்காவுக்கு தெரிய வேணாம், இந்த அண்ணாவுக்கு தெரிய வேணாம். ஒரு குடும்பத்துக்குள்ளேயே ஒரு கூட்டு குடும்பத்தில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன அழகான விஷயம் இது அவங்கள்ட்ட சொல்லிடாத. ஆனால் என்னன்னா, மறுநாள் அதே விஷயத்தை இவர் சொல்லாம குடும்பமே சேர்ந்து இவர்கிட்ட பேசும்போது எப்படிடா இந்த ரகசியத்தை நீங்க வெளியில எங்க இருந்துட்டா இதெல்லாம் கத்துக்கிட்டீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு அவர் கேட்கக்கூடிய அந்த தொனி எல்லாமே வந்து ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப இயல்பாக ரொம்ப அழகாக எழுதியிருக்காரு. இதில் எனக்கு பிடிச்சிருந்தது ஒரு இன்னொரு விஷயம் என்னென்னா, சின்ன வயசில் என்னோட அந்த கால் ஊனமான தம்பி வந்துட்டு நெய்யையும் சீனியையும் எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு அவன் உடம்பு பெருத்துக்கிட்டே போனான். அந்த நெய் சாப்பிட்டதுனால அவனுக்கு பசிக்கவே பசிக்காது. ஆனால் வீட்டில் எப்போ கேட்டாலும் அவனுக்கு என்ன நோய் வந்துருச்சு, அவன் சாப்பிடவே மாட்டேங்கிறான் சாப்பிடவே மாட்டேங்கிறான்பாங்க. அவன் தான் அந்த வீட்டில் பெரிய திருடன், எனக்கு தான் தெரியும் அவன் நெய் எடுத்து திங்கிறான்னு. ஆனால் நெய் குறையிறப்பெல்லாம் எங்கள் அப்பா என்னையே போட்டு அடிப்பார். நான் ஒல்லியாக இருப்பேன், அவன் குண்டா இருப்பான். ஒரு நாள் நான் கையும் களவுமா அவனை வந்து நான் காட்டி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லுவார். இப்படி அண்ணன் தம்பிகளுக்காக தங்கைகளுக்காக அடி வாங்குற அண்ணன்களுக்கும் அக்காக்களுக்கும் இது சமர்ப்பணம். ஏகப்பட்ட அடியை வாங்கியிருப்போம் நம்ம அவங்க பண்ணுற சேட்டையில். அப்படி ஒரு நாள் வந்துட்டு இவர் ஏதாவது எடுத்து சாப்பிட்லான்னு போகும்போது சின்ன வயசில் அவங்க வீட்டில் ஒரு அம்மா வேலை பார்க்கும். அதில் அவர் ஒரு வார்த்தை சொல்கிறாரு பாருங்க, என்னை வந்து நான் ஏதாவது சாப்பிட்லான்னு எடுக்க போனால் எங்கள் அம்மா அடித்து விரட்டுவாங்க, அது ஓகே, ஆனால் நான் சின்ன முதலாளி, சின்ன முதலாளிகளை வேலைக்காரிகள் அடிக்கக்கூடாது, அப்படித்தானே? இந்த நியாயம் அங்கே நடைமுறையில் இல்லை. உமாட்ட போய் அவ என்னை அடிக்கிற வேலைக்காரி நான் தின்பண்டம் எடுக்க போனேன்னு சொன்னால் நல்லது தான், நீ கை போட்டு அள்ளின பிறகு தானே அடிச்சான்னு வேலைக்காரிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. சின்ன முதலாளியாக இருந்தப்பையும் எனக்கு அந்த வீட்டில் மரியாதை இல்லை, வேலைக்காரிகிட்ட அடி வாங்கியிருக்கேன்னு. முழுக்க முழுக்க இப்படி தான். கடைசியாக அந்த ஆட்டுக்குட்டிக்கிட்டே இருந்து அந்த பாலை திருடுற அந்த விஷயமா இருக்கட்டும், அப்புறம் இதெல்லாம் எங்கே தான் பெண்கள் கற்றுக்கிறாங்க. இன்னொரு இதில் அறியாமை அழகாக இருக்கும். அந்த பாத்துமாங்கிறது இவரோட தங்கச்சி. அவங்க அந்த ஆட்டுக்குட்டியை வளர்க்குறாங்கல்ல, அது கண்ணு போட்டிருக்குல்ல, அந்த கண்ணுக்குட்டி என்னன்னா, ஆட்டுக்குட்டி என்னன்னா, இவங்க வந்து வீட்டில் தெரியாமலே பால் திருடிடுவாங்க அந்த தாயாட்டுக்கிட்டே இருந்து. இந்த அம்மா கொடுக்க மாட்டேன்னு சொன்னதுனால. அப்போ அந்த அம்மா சொல்கிறா, நான் நாளையிலேருந்து குட்டியை அனுப்ப மாட்டேன், தாயாட்டை மட்டும் அனுப்புகிறேன்னு. இவர் கேட்குறாரு, குட்டி வரலைன்னா தாயாட்டுக்கு பால் சுரக்காதா? இந்த அறிவு கூட என் தங்கச்சிக்கு இல்லாமல் போயிடுச்சு, எனக்கு கல்யாணம் தான் ஆகலை, ஆனால் இது கூடவா எனக்கு தெரியாமல் போயிடும் அப்படின்ற மாதிரி எழுதியிருக்காரு. ரொம்ப நகைச்சுவையான, ஆனால் அந்த பீரியடில் இருக்கக்கூடிய, இல்லை இன்றைக்கும் இருக்கக்கூடிய அந்த பெண்களுடைய வாழ்க்கையாக இருக்கட்டும், அப்படி ஒரு கோணத்தில் பார்க்கலாம். ஒரு எழுத்தாளனுடைய குடும்பம் அடிப்படையில் அவன்கிட்ட ஒரு உலகத்தரம் மிக்க எழுத்தை எதிர்பார்க்கல, காசு குட்ரா வாழ்றதுக்குன்னு கேட்குற அந்த மாதிரியான ஒரு இடமா இருக்கட்டும். ரெண்டு பக்கமுமே ட்ராவல் பண்ணக்கூடிய ஒன்றா இருக்குது. எனக்கு நாவல் பற்றியெல்லாம் பெருசாக தெரியலை. மேடம் சொல்லும்போது பல அடுக்குகளை கொண்ட நாவல்ங்கிறாங்க, நானும் அதை சொல்லியே முடிக்கிறேன். இது பல அடுக்குகளை கொண்ட நாவல், வாசிச்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.
ஆடு அரங்கம் முழுக்க.